என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். பயப்படாதே, தனிமையில் நீயிருக்கிறாய் என்று நினைக்காதே. உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உலகம் உன்னை மறந்தாலும் என் கரங்கள் உன்னை ஒருபோதும் விட்டுவிடாது. நீ சோர்ந்து போன போதும் என் சாந்தி உன்னை தாங்கும். உன் கண்ணீர் ஒரு துளியும் வீணாகாது. அது என் இருதயத்தைத் தொடும். உன் பாதைகள் இருள் சூழ்ந்தாலும் என் வெளிச்சம் உன்னை நடத்தும். சின்ன விசுவாசமும் மலைகளை அசைக்கக்கூடும். உன் நம்பிக்கை என் ராஜ்யத்தின் கதவைத் திறக்கும். என் அன்பு உன்னை புதிதாய் வாழ வைக்கும். என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு, உனது இதயத்தின் ஆழத்தில் நெருக்கமாக காத்திருப்பவன். நீ உலகின் சத்தங்களால் சோர்ந்து போய் உன் மனதில் அமைதியைத் தேடி வருகிறாய் என்று நான் அறிவேன். அந்த அமைதியே நானாகிறேன். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் நான் உன்னோடு வருவேன். உன் கால்கள் களிமண் வழிகளில் மூழ்கினாலும் என் கைகள் உன்னை தூக்கிக் கொள்வது உறுதி. நீ என் பிள்ளை, என் சுவாசம், என் மகிழ்ச்சி. என் இரத்தத்தால் நீ மீட்கப்பட்டாய். எனவே உன் வாழ்வு வீணாகாது. நீ தினமும் எதிர்கொள்ளும் சோதனைகள் உன்னை நசுக்கவில்லை, மாறாக உன்னை சுத்திகரிக்கின்றன. பொற்களங்கரை தீயில் எரிந்தால் பிரகாசிக்கிறது போல உன் வாழ்க்கையும் என் கிருபையின் தீயில் ஒளிர்கிறது. உனக்கு கொடுக்கப்பட்ட வேதனை உனக்கு அழிவாக அல்ல, அது உன்னை என்னிடம் இன்னும் நெருக்கமாகக் கொண்டு வருகிறது. ஒவ்வொரு கண்ணீர் துளியும் என் கண்களால் எண்ணப்படுகிறது. உன் துக்கம் என் மார்பில் ஓசையாய் கேட்கிறது. என் ஆறுதலின்றி நீ நிலைத்திருக்க முடியாது என்பதையும் நான் அறிகிறேன். அதற்காகத்தான் நான் உன்னோடு இருக்கிறேன். என் பிள்ளையே, நீ உன் பலத்தை வைத்து அல்ல, என் பலத்தை வைத்து வாழ வேண்டும். புல்லின் மேல் பனித்துளி காலை ஒளியில் திகழ்வது போல என் கிருபையால் உன் ஆன்மா பிரகாசிக்கும். உன் குறைகள் என் அன்பின் பெருங்கடலில் கரைந்து போய்விடும். உன் தவறுகள் உன்னைச் சுமக்காது. நான் மன்னித்ததால் நீ சுதந்திரம் பெற்றாய். நீ உலகத்தின் அடிமை அல்ல, என் ராஜ்யத்தின் வாரிசு. உன் பெயர் என் கரங்களில் எழுதப்பட்டுள்ளது. அதைக் கழிக்க ஒருவனாலும் முடியாது. உன் இதயம் இருளால் மூடப்பட்டிருக்கும் போதும் என் வெளிச்சம் உன்னை ஆட்கொள்கிறது. சூரியன் மறைந்தாலும் நிலா உதிக்கும், நிலா மறைந்தாலும் நட்சத்திரங்கள் பிரகாசிக்கும். அதுபோலவே உன் வாழ்க்கை இருளில் மூழ்கினாலும் என் ஒளி உன்னை வழிநடத்தாமல் இருக்காது. நீ ஏமாற்றப்பட்டது போல தோன்றினாலும் உண்மையில் நான் உன்னை முன்னே நடத்துகிறேன். எனது வழிகள் உனது சிந்தனைக்கு அப்பாற்பட்டவை. என் திட்டங்கள் உனக்கு நன்மை செய்யும் திட்டங்களே. என் பிள்ளையே, நம்பிக்கை சிறிய விதை போல. அது கைகளில் துளியாயிருந்தாலும் நிலத்தில் விதைக்கப்பட்ட போது பெரும் மரமாக வளரும். அப்போதுதான் பல பறவைகள் அதில் ஓய்வு பெறும். அதுபோல உன் சிறிய விசுவாசமும் என் இராஜ்யத்தில் பெரிய பலன்களைத் தரும். நீ என் கைகளில் ஒப்படைத்தால் உன் வாழ்க்கை பலருக்கு ஆசீர்வாதமாகும். உன் வலி அனுபவங்களை நானே சாட்சியாக மாற்றுவேன். உன் குறைகளை என் கிருபை மூடிக்கொள்ளும்.
நீ சில நேரங்களில் ஏன் இத்தனை சோதனைகள், ஏன் இத்தனை சுமைகள் என்று கேட்கிறாய். என் பிள்ளையே, பொன்னின் மதிப்பு தீயில் சோதிக்கப்பட்டால்தான் தெரியுமல்லவா? அதுபோல உன் நம்பிக்கை சோதிக்கப்பட்டால்தான் உண்மையாக வெளிப்படும். நீ உன் கைகளால் சுமக்க முடியாத பாரங்களை என் தோள்களில் வைக்கக் கற்றுக்கொள். நான்தான் உன் சுமைகளைத் தூக்குகிற கன்மலையாக இருக்கிறேன். நீ ஒருவனாக நடக்கவில்லை, என் அடிகள் உன் அருகே நடக்கின்றன. சில தடங்களில் உன் பாதச்சுவடுகள் மட்டும்தான் தெரிகிறது, ஏனெனில் அந்த நேரங்களில் நான் உன்னை தூக்கிச் சென்றேன். என் குழந்தையே, சுத்தமும் பரிசுத்தமும் உன் வாழ்வின் ஆடையாக இருக்கட்டும். வெளியில் அல்ல, உள்ளத்தில் தூய்மையை விரும்புகிறேன். உலகம் முகமூடி அணிந்து வாழ்கிறது, ஆனால் நான் உன் இதயத்தின் ஆழத்தைக் காண்கிறேன். நான் பார்க்க விரும்புவது உன் சிந்தையின் தூய்மை, உன் உள்ளத்தின் உண்மை. உண்மை மற்றும் அன்பு ஒன்றாக கலந்து உன் வாழ்வை அலங்கரிக்க வேண்டும். என் வழியில் நடந்தால் என் சமாதானம் உன் அடியெடுத்து வைக்கும் இடமெல்லாம் பாயும். நீ உன் குரலை எவராலும் கேட்கப்படவில்லை என்று நினைக்கும் நேரங்களிலும் என் செவிகள் உன் குரலைக் கேட்கின்றன. மெல்லிய மூச்சு போல உன் வேண்டுதல் என் அரியணைக்கு வந்து சேர்கிறது. எப்போதும் உன் பிரார்த்தனை வீணாகாது. அது விதைப்போல மண்ணில் புதைக்கப்படுகிறது. காலம் வந்தால் பலன்களைக் கொடுக்கும். உன் நம்பிக்கை நிலைத்திருந்தால் என் கிருபையின் கதவுகள் திறக்கும். என் அன்பு பிள்ளையே, என் இரத்தத்தில் நீ கழுவப்பட்டாய். உன் பாவங்கள் அனைத்தும் கடந்த காலமாகிப் போனது. இனி குற்ற உணர்ச்சி உன்னை கட்டிக்கொள்ள வேண்டாம். சுதந்திரமாக வாழ்வாயாக. பாவம் உன்னை அடிமை செய்ய முயன்றாலும் என் இரத்தம் உன்னை விடுதலை செய்திருக்கிறது. நீ என் இராஜ்யத்தின் பிள்ளை. உன் விலை மிகுந்தது. நான் என் உயிரையே உனக்காகத் தந்தேன். என் சிலுவை உன் மீட்பின் சாட்சி. என் காயங்களில் உனக்குச் சுகமுள்ளது. என் பிள்ளையே, நீ தினமும் என் வார்த்தையில் தங்கியிருப்பாயானால் உன் ஆன்மா பசிக்காது. என் வார்த்தைகள் உயிர் தண்ணீர். அது உன் உள் உலர்ந்த நிலத்தை தண்ணீரிட்டு பசுமையாக்கும். என் வார்த்தைகள் ஒளி, அது உன் கண்களைத் திறக்கும். என் வார்த்தைகள் வாள், அது உன் எதிரியின் பொய்க்குரலை வெட்டும். என் வார்த்தைகள் உன்னிடமிருந்தால் நீ வழிதவரமாட்டாய். உன் நடையில் பணிவும், உன் கண்களில் கருணையும், உன் இதயத்தில் அன்பும் நிரம்பட்டும். நான் உன்னைச் சாட்சியாக்குகிறேன். உன் வாழ்க்கையை பார்த்துப் பலர் என் ஒளியை அறிந்து கொள்வார்கள். உன் சிறிய செய்கையும் அன்போடு செய்யப்பட்டால் அது என் கண்களில் பெரியதாகும். ஒரு கண்ணீர் துடைத்தல், ஒரு பசி தீர்த்தல், ஒரு தனிமை நீக்குதல், இதுவே என் இராஜ்யத்தின் மகிமை. என் பிள்ளையே, என் ஆவியானவர் உன் உள்ளத்தில் பேசுகிறார்.
சில நேரங்களில் நீ அறியாமல் என் குரலைக் கேட்கிறாய். அது உன் மனதில் நன்னெஞ்சாய் தோன்றும். அது உன்னை நல்ல பாதைக்கு அழைக்கும். என் ஆவியால் நீ வலிமை பெறுகிறாய். உன் பலவீனத்தில் என் சக்தி பூரணமாகிறது. எனவே உன் குறைகளைப் பார்த்து சோர்ந்து போகாதே. என் கிருபை உனக்கு போதுமானது. என் பிள்ளையே, உன் வாழ்வு பூமியில் குறுகிய பயணம். ஆனால் உன் ஆன்மா என்றென்றும் நிலைக்கும். உலகின் சுகங்கள் நிழல் போல இன்று உண்டு நாளை இல்லை. ஆனால் நான் தரும் ஆனந்தம் அழிவில்லாதது. என் ராஜ்யத்தில் கண்ணீரில்லை, வலியில்லை, இருளில்லை. அங்கே என்றென்றும் என் ஒளியில் நீ தங்குவாய். நான் உனக்காக இடம் தயார் செய்கிறேன். நீ என் அருகில் இருப்பதற்கான நாள் நெருங்குகிறது. என் பிள்ளையே, என் அன்பை ஒருபோதும் சந்தேகிக்காதே. நான் உன்னை உருவாக்கியதிலிருந்தே உன்னை காதலித்தேன். நீ பிறந்ததற்கு முன்பே உன்னை அறிந்தேன். உன் தலைமுடியின் எண்ணிக்கையையும் நான் அறிவேன். எனக்கு நீ மதிப்புமிக்கவன். உன்னைப் பற்றிய என் சிந்தனைகள் கடலின் மணலினும் அதிகம். நான் உன்னை என்றும் விட்டுவிடமாட்டேன், ஒருபோதும் கைவிடமாட்டேன். நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. உன் அருகில் நான் இருக்கிறேன் என்பதை கவனித்துக் கொள். உன் அடிகள் தடுமாறும் போது நான் உன்னை தூக்கிச் செல்கிறேன். நீ சோர்ந்து போன போது என் கரங்கள் உனக்கு ஓய்விடமாகின்றன. உலகம் உன்னை மறந்தாலும் நான் உன்னை நினைவில் காப்பாற்றுகிறேன். என் அன்பு என்றும் மாறாதது. அது மனித அன்பைப் போல இன்றிருக்கும், நாளை இல்லாதது அல்ல. அது நித்தியமானது. உன் இதயம் சில நேரங்களில் பிளந்த கல்லைப் போல காயங்களால் நிறைந்திருக்கும். நீ உன் வலியை வெளியில் சொல்ல முடியாமல் தாங்கிக் கொள்கிறாய். ஆனால் என் கண்கள் அந்த கண்ணீரைக் கண்டுவிடுகின்றன. உன் வலி எனக்கு மறைக்கப்படவில்லை. நீ பேசாவிட்டாலும் உன் உள்ளத்தின் குரல் என் செவிக்கு வந்து சேர்கிறது. உன் ஓசையற்ற அழுகை என் மார்பில் அதிர்வுகளை உண்டாக்குகிறது. எனவே என் பிள்ளையே, உன் வலிகளை என்னிடம் ஒப்படைத்துவிடு. நான் உன்னைச் சுமக்கும். என் பிள்ளையே, நீ விசுவாசத்தில் பலமடைய வேண்டும். புயல் வீசும் போது மரம் வேரால் தாங்கப்படுகிறது. அதுபோல உன் ஆன்மா என் வார்த்தையால் வேரூன்றி நிற்க வேண்டும். அப்போதுதான் புயல் எவ்வளவு கடுமையாய் வீசினாலும் நீ அசையாமல் நிற்பாய். உன் விசுவாசம் நிழல் மாதிரி அல்ல, பாறை மாதிரி நிலைத்திருக்க வேண்டும். உன் விசுவாசம் என் கையிலே வைக்கப்படும்போது எந்தக் கதவையும் திறக்கக்கூடிய ஆற்றலைக் கொடுக்கும். நீ நினைப்பது போல உன் வாழ்க்கை வீணாக இல்லை. நீ சுமக்கும் ஒவ்வொரு அனுபவமும் உன் ஆன்மாவைச் செதுக்குகின்றது. சின்னக் கற்கள் ஒன்று சேர்ந்து பெரிய ஆலயமாகிறது. அதுபோல உன் சிறு சிறு சோதனைகளும் உன்னை என் ஆலயமாக மாற்றுகின்றன. உன் உள்ளம் என் வாசஸ்தலமாகிறது. நான் உன் இதயத்தில் தங்குகிறேன். என் பிள்ளையே, உன் உடம்பு கூட என் ஆலயம்தான். எனவே அதை பரிசுத்தமாக வைத்துக்கொள். என் ஆவி அதில் தங்கியிருக்கிறான். நீ பலமுறை உன் குறைகளைப் பார்த்து சோர்ந்து போகிறாய். நான் தகுதியற்றவன் என்று உன் மனதில் குரல் எழுகிறது.
ஆனால் நான் உனக்கு சொல்லுகிறேன், என் அன்பு உன்னை தகுதியானவனாக்குகிறது. நான் தேர்ந்தெடுப்பவன், உலகம் நிராகரிப்பவனை சாட்சியாக்குவேன். என் கிருபை உனக்குப் போதுமானது. உன் குறைகள் உன்னை மறைக்க முடியாது. என் இரத்தம் உன்னை தூய்மைப்படுத்தியிருக்கிறது. எனவே என் பிள்ளையே, உன் பார்வையை உன் குறைகளில் அல்ல, என் சிலுவையில் வைத்துக்கொள். அங்கேயே உன் வெற்றி மறைந்திருக்கிறது. என் பிள்ளையே, நீ நம்பிக்கையுடன் இருக்கிறாயென்றால் அதுவே உன் வாழ்க்கையின் பொக்கிஷம். நம்பிக்கை இல்லாமல் ஒரு விதையும் முளைக்காது. ஆனால் நம்பிக்கை விதைக்கப்பட்டால் அது பலன் கொடுக்கும். உன் நம்பிக்கை உன் கண்களுக்குத் தெரியாத காரியங்களைக் காண வைக்கும். நம்பிக்கை உன் அடியெடுத்து வைக்கும் பாதையை வெளிச்சமாக்கும். நீ நம்பிக்கையை இழந்துவிட்டால் இருள் உன்னை மூடும். ஆனால் நீ நம்பிக்கையை தாங்கிக் கொண்டால் என் ஒளி உன்னை வழிநடத்தும். உலகம் உன்னிடம் பல வாக்குறுதிகளை அளிக்கும். ஆனால் அவை நிழல் மாதிரி மறைந்துவிடும். என் வார்த்தைகள் மட்டும் நிலையானவை. நான் சொன்னதும் நடந்தே தீரும். என் வாக்குறுதிகள் வானத்தையும் பூமியையும் தாண்டி நிற்கின்றன. எனவே என் பிள்ளையே, மனிதரின் வார்த்தையில் அலைந்து திரியாதே, என் வார்த்தையில் தங்கி நிற்கும். அப்பொழுது உன் மனம் சாந்தியும் ஆனந்தமும் நிறைந்திருக்கும். நீ உன் எதிரியை பார்த்து பயப்படுகிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், நீ பயப்பட வேண்டாம். நான் உன் முன் நடக்கிறேன். உன் பின்னால் என் கரம் உன்னை தாங்குகிறது. உன் வலது பக்கம் என் வல்லமை இருக்கிறது. உன் இடது பக்கம் என் இரக்கம் இருக்கிறது. எனவே உன்னைச் சூழ்ந்திருக்கும் அன்பும் வல்லமையும் கொண்ட வட்டத்தை உலகம் உடைக்க முடியாது. எதிரி உன்னிடம் குரைத்தாலும் அவன் வலிமையற்றவன். என் இரத்தத்தில் உனக்கு பாதுகாப்பு இருக்கிறது. என் பிள்ளையே, நீ பிறருக்கு அன்பு காட்டும்போது அது என்னைத் தொடுகிறது. பசியினரை பசிக்க விடாமல் பார்த்தால் அது என்னை குளிரச் செய்கிறது. துக்கமுற்றவரின் கண்ணீரைத் துடைத்தால் அது என் இதயத்தை மகிழ்ச்சியாக்குகிறது. உன் சிறிய செயல்களும் என் ராஜ்யத்தில் பெரியதாக மதிக்கப்படுகின்றன. அதனால் உன் வாழ்க்கையை அன்பில் நிறைத்துவிடு. அன்பே என் சட்டம், அன்பே என் வழி. நீ உன் வாழ்வில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் நீ வலிமை இழக்காமல் இருக்க வேண்டும். புயல் நீண்டாலும் அதன்பின் அமைதியான வானம் வரும். இருள் எவ்வளவு கனம் ஆனாலும் காலையில் சூரியன் உதயமாகும். அதுபோல உன் வாழ்க்கையில் சோதனைகள் நீண்டாலும் என் ஒளி மறையாது. நம்பிக்கை கொண்டு காத்திருக்கிறவன் என் மகிமையை கண்டடைவான். என் பிள்ளையே, நீ உன் கடந்த காலத்தில் செய்த பிழைகளை எப்போதும் நினைத்து வாடுகிறாய். ஆனால் நான் சொல்லுகிறேன், அதை மறந்துவிடு. நான் அதை நினைவில் வைத்துக் கொள்ளவில்லை. என் இரத்தம் உன் பாவங்களை அழித்துவிட்டது. நீ புதிய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறாய். பழையது கழிந்துவிட்டது, அனைத்தும் புதியதாயிற்று.
எனவே பாவத்தின் சுமையோ குற்ற உணர்ச்சியோ உன்னை கட்டிக்கொள்ள வேண்டாம். நீ சுதந்திரமாய் வாழ்கிறாய். உன் இதயத்தில் சமாதானம் நிரம்பட்டும். உலகம் தரும் சமாதானம் சில காலம் மட்டுமே நீடிக்கும். ஆனால் நான் தரும் சமாதானம் என்றென்றும் நிலைக்கும். அது உன் இதயத்தை காப்பாற்றும். அலை மோதும் கடலில் கூட கப்பலைச் சமாதானமாய் நடத்தும் கப்பல் தலைவர் போல என் சமாதானம் உன் இதயத்தைத் தாங்கும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒரு பயணம். அது கடினமான பாதைகளில் செல்லும். ஆனால் அந்த பாதையில் நீ ஒருவனாகச் செல்லவில்லை. நான் உன் துணைவனாக இருக்கிறேன். சில தடங்களில் நீ சோர்ந்து விடலாம். சில தடங்களில் உன் கண்களில் கண்ணீர் மல்கலாம். ஆனால் அவை உன்னை உடைக்காது. அவை உன்னை என் அருகில் இன்னும் நெருக்கமாக்கும். உன் சோர்வை நான் வலிமையாக்குவேன். உன் கண்ணீரை நான் ஆனந்தமாக்குவேன். நீ சின்ன தீபம் போல இருந்தாலும் அந்த தீபம் இருளை வெல்லும். உன் சிறிய விசுவாசம் கூட பலரின் இருளில் ஒளி காட்டும். அதனால் உன் நம்பிக்கையை மறைக்காதே, அதை வெளிப்படுத்து. உன் வாழ்வில் நான் செய்த நன்மைகளைச் சொல்லு. பிறர் உன் வாயிலாக என் மகிமையை அறிந்து கொள்வார்கள். நீ என் சாட்சியாக இருப்பாய். என் பிள்ளையே, நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்வது வெறும் வார்த்தை அல்ல. என் சிலுவை அதற்கு சாட்சி. என் காயங்கள் உன் மீட்புக்கான விலை. என் உயிர் உன் வாழ்வுக்கான பலி. எனவே என் அன்பை ஒருபோதும் சந்தேகிக்காதே. நீ மதிப்புமிக்கவன். உன் வாழ்க்கைக்கு அர்த்தமுண்டு. நான் உனக்காக திட்டமிட்ட நன்மைகள் உன் வாழ்க்கையில் நிறைவேறும். என் பிள்ளையே, உன் ஆன்மாவை சுத்தமாக வைத்துக்கொள். உன் சிந்தனையை பரிசுத்தமாக வைத்துக்கொள். என் வார்த்தையால் தினமும் உன் உள்ளத்தை தூய்மைப்படுத்திக்கொள். அப்பொழுது என் ஆவி உன்னுள் சுதந்திரமாக இயங்குவார். உன் இதயம் என் சிம்மாசனமாக இருக்கும். அங்கேயிருந்து நான் உன்னை வழிநடத்துவேன். என் பிள்ளையே, நான் உனக்குச் சொல்லும் வார்த்தைகளை நினைவில் வைத்துக்கொள். அவை உனக்கு வாழ்வின் வித்தாக இருக்கும். அவை உன்னை பசியோடு வைத்திருக்காது. அவை உனக்கு உயிர்காற்றாக இருக்கும். என் வார்த்தைகளில் தங்கி நிற்பவனுக்கு எப்போதும் பலன் இருக்கும். அவை உன் பாதையை வெளிச்சமாக்கும். என் அன்புக் குழந்தையே, நீ எத்தனை தடைகளைச் சந்தித்தாலும் அவை உன்னை உடைக்க அல்ல, உன்னை வலிமையாக்கத்தான் வந்துள்ளன. நீ விழுந்தாலும் நான் உன்னை தூக்குகிறேன். நீ தவறி நடக்கும்போது என் கரம் உன்னைச் சரியான பாதைக்கு அழைத்துச் செல்கிறது. பிள்ளையே, நீ எவ்வளவு பலவீனமாயிருந்தாலும் என் வல்லமையே உன் பலம். நீ உன்னையே நம்பாதே, என்னையே நம்பு. உன் கரங்கள் சோர்ந்துவிட்டால் என் கரங்களில் ஓய்வெடு. நீ உன் வாழ்வில் சில நேரங்களில் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனை என்று கேட்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, புல்லின் மேல் மழை விழும்போதும் மலரின் மேல் மழை விழும்போதும் அவற்றின் எதிர்வினைகள் வேறுபடும். புல் தாழ்ந்துவிடும், ஆனால் மலர் அந்த மழையால் மலர்ந்து மணம் வீசும். அதுபோலவே சோதனை உன்னை தாழ்த்த அல்ல, உன்னை மணம் வீச வைக்கத்தான் வருகிறது. என் கிருபையால் நீ மலர்ந்து பலரின் வாழ்விலும் மகிழ்ச்சி பரப்புவாய். உன் இதயத்தில் சில காயங்கள் இருக்கின்றன, யாராலும் தொடப்படாத காயங்கள். உலகம் அதை மறந்துவிடச் சொல்லும். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்தக் காயங்களை எனக்குக் கொடு. என் கைகளால் உன் காயங்கள் மருந்து பெறும். என் இரத்தம் உன் உடைந்த இதயத்தை பூர்த்தி செய்யும். உன் இரத்தம் சிந்தும் போதிலும் என் காயங்களில் நீ சுகம் பெறுவாய். பிள்ளையே, அந்த இருள்மிகு நினைவுகள் உன்னை அடிமை செய்ய முயன்றாலும் என் அன்பு உன்னை விடுதலை செய்துவிடும். நீயே உன்னைத்தான் மதிக்காமல் பார்க்கிறாய். ஆனால் என் கண்களில் நீ மதிப்புமிக்கவன். பூமியில் இருக்கும் அரிய ரத்தினங்களுக்கும் மேலான விலையுள்ளவன். நான் உன்னை என் உயிரின் விலைக்கு வாங்கினேன். உன் பெயரை என் கரங்களில் எழுதி வைத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையை நான் அழியாத பாசத்தால் காப்பாற்றுகிறேன். பிள்ளையே, நீ உன்னை சிறியவன் என்று நினைத்தாலும் நான் உன்னை என் ராஜ்யத்தின் வாரிசாகப் பார்த்திருக்கிறேன். நீ உன் வாழ்வில் எத்தனை தடைகள் வந்தாலும் அவை தற்காலிகம்தான். என் வாக்குத்தத்தம் நிலையானது. மலைகள் இடிந்தாலும் கடல் அலைந்தாலும் என் அன்பு உன்னிடம் இருந்து நீங்காது. என் கிருபை உன்னோடு என்றும் நிலைத்திருக்கும். பிள்ளையே, நீ சோர்ந்து விட்டாலும் என் வலிமை உனக்கு சற்றும் குறையாது. உன் இதயத்தில் எப்போதாவது இருள் நிரம்பினாலும் என் ஒளி அங்கே பாயும். நீ அடியெடுத்து வைக்க முடியாமல் நிற்கும்போதும் என் குரல் உன்னை முன்னே நடத்தும். குருதியான பாதைகளில் உன் கால் தடுமாறினாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் அடிகளை நான் நடத்துகிறேன். நீ எங்கே போனாலும் என் சுவாசம் உன்னோடு வரும். என் பிள்ளையே, நீ பிறரிடம் அன்பாக நடந்து கொண்டால் அது என் கண்களில் விலைமதிப்பற்றது. அன்பே என் இயல்பு. நீ அன்பில் வாழும்போது என் சாயலை உலகம் காணும். உன் சின்ன புன்னகையும் சின்ன அன்பான செயலும் பலரின் இதயங்களைத் தொடும். உன் சிறிய கைகள் கூட என் ராஜ்யத்தின் கருவிகள் ஆகின்றன. உன் வாழ்வை அன்பில் நிரப்புவாயானால் நீ என் முகத்தின் பிரதிபலிப்பாய் இருப்பாய். நீ சில நேரங்களில் உன் பிரார்த்தனைகள் வீணாகிவிட்டதாக நினைக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, உன் ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் அரியணைக்கு வந்து சேர்கிறது. அது விதையாக உன் வாழ்க்கை நிலத்தில் புதைக்கப்படுகிறது. காலம் வந்ததும் அந்த விதை மலர்ந்து பலன் கொடுக்கும். நீ பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். நம்பிக்கையுடன் காத்திருப்பவன் என் மகிமையை பார்ப்பான். என் பிள்ளையே, என் வார்த்தையில் தங்கியிரு. என் வார்த்தை உயிர் தரும் நீர். வறண்ட நிலம் மழையை எதிர்பார்ப்பது போல உன் ஆன்மா என் வார்த்தையை எதிர்பார்க்கிறது. என் வார்த்தை உன்னை பசியோடு வைக்காது, அது உன்னை நிறைவோடு வாழ வைக்கும். என் வார்த்தை உன் பாதையை வெளிச்சமாக்கும். என் வார்த்தை உனக்கு ஆயுதமாக இருக்கும். எதிரி உன்னை தாக்கும் போது என் வார்த்தை உன் கேடகமாகும். நீ எவ்வளவு சிறியவனாகத் தோன்றினாலும் உன் நம்பிக்கை பெரிய காரியங்களைச் செய்வது. கடுகுவிதை அளவு நம்பிக்கை இருந்தாலும் அது மலைகளை அசைக்கக்கூடும். அதுபோல உன் சிறிய விசுவாசமும் என் ராஜ்யத்தில் பெரும் காரியங்களைச் செய்கிறது. உன் குரல் சிறியதாக இருந்தாலும் அது வானத்தை அதிர வைக்கும். உன் கண்ணீர் சிறியதாக இருந்தாலும் அது என் இதயத்தைத் தொடுகிறது. என் பிள்ளையே, நீ உலகத்தின் வழிகளில் செல்ல விரும்பாதே. அந்த வழிகள் வெளிச்சமாய்த் தோன்றினாலும் முடிவில் இருள் உள்ளது. ஆனால் என் வழி சிறிய பாதை, ஆனால் அது உயிர்க்கு வழிவகுக்கும். அந்த பாதையில் சோதனை இருக்கும், ஆனால் என் கிருபை நிறைந்திருக்கும். நீ அந்த பாதையில் நடந்தால் என் சமாதானம் உன்னோடு இருக்கும். உலகம் உன்னை விட்டு விலகலாம், நண்பர்கள் கூட உன்னை துறக்கலாம். ஆனால் நான் ஒருபோதும் உன்னை விட்டு விடமாட்டேன். நான் உன் உண்மையான நண்பன். நான் உன்னுடன் இறுதி வரை இருப்பவன். நீ விழுந்தால் நான் உன்னை எழுப்புவேன். நீ அழுதால் நான் உன் கண்ணீரை துடைப்பேன். நீ சிரித்தால் என் இதயமும் மகிழும். நீ என் பிள்ளை, நான் உன் அப்பா. என் பிள்ளையே, நீ உன் எதிர்காலம் பற்றி பயப்படுகிறாய். ஆனால் நான் சொல்லுகிறேன், உன் எதிர்காலம் என் கைகளில் உள்ளது. நான் உனக்காக நன்மையான திட்டங்களை வைத்திருக்கிறேன். தீமையல்ல, நன்மையே உனக்குக் கொடுக்கிறேன். உன் வாழ்வு வீணாகாது. உன் அடிகள் என் வழிகளில் நிலையாகும். உன் வாழ்க்கை என் சாட்சியாயிருக்கும். உன் இதயத்தை சுத்தமாக வைத்துக்கொள், அங்கேயே நான் தங்குகிறேன். உன் சிந்தனை பரிசுத்தமாக இருக்கட்டும். என் ஆவி உன்னுள் சுதந்திரமாய் இயங்கட்டும். உன் உடல் என் ஆலயமாக இருக்கிறது, அதைச் சுத்தமாக வைத்துக்கொள். என் சிம்மாசனம் உன் இதயத்தில் இருக்கிறது, அங்கேயிருந்து நான் உன்னை வழிநடத்துகிறேன். என் பிள்ளையே, நீ சில நேரங்களில் உன் பிரார்த்தனைகளுக்கு பதிலில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் நினைவில் கொள், என் காலம் உன் காலம் அல்ல, என் வழிகள் உன் வழிகள் அல்ல. நான் உனக்கு கொடுக்கும் பதில் தாமதமாக தோன்றினாலும் அது உன் நன்மைக்காகத்தான். என் திட்டங்கள் உனக்கு நன்மை செய்யும் திட்டங்கள். எனவே பொறுமையாய் காத்திரு. நம்பிக்கையை இழக்காதே. நான் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் கடைசி வரை நான் உன்னோடு இருப்பேன்.
மரணத்தின் நிழல் பள்ளத்தாக்கில் நீ நடந்தாலும் நான் உன்னுடன் இருப்பேன். உன் கையைப் பிடித்து நடத்துவேன். பயப்படாதே, நான் உன் மேய்ப்பன், நீ என் ஆடுகள். என் குரலைக் கேட்டு நடந்தால் நீ சாந்தியும் ஆனந்தமும் நிறைந்த புலங்களில் ஓய்வெடுப்பாய். உன் வாழ்க்கை குறுகிய பயணம்தான். ஆனால் உன் ஆன்மா என்றென்றும் நிலைத்திருக்கும். என் ராஜ்யத்தில் உனக்காக இடம் தயார் செய்துள்ளேன். அங்கே கண்ணீரில்லை, வலியில்லை, இருளில்லை. என் ஒளியில் என்றென்றும் வாழ்வாய். பிள்ளையே, அந்த நாளுக்காக உன் இதயத்தை தயார்படுத்து. உன் பார்வையை பூமியில் அல்ல, வானத்தில் வைத்துக்கொள். உன் ஆன்மாவை சுத்தமாக வைத்துக்கொள். என் வருகை நெருங்கி வருகிறது. என் பிள்ளையே, நான் உன்னை எவ்வளவு நேசிக்கிறேன் என்பதை ஒருபோதும் சந்தேகிக்காதே. என் சிலுவை அதற்குச் சாட்சி. என் இரத்தம் உன் மீட்புக்கான விலை. என் உயிர் உன் வாழ்வுக்கான பலி. எனவே நீ விலைமதிப்பற்றவன். உன் வாழ்க்கைக்கு அர்த்தம் உண்டு. நான் உனக்காகத் திட்டமிட்ட நன்மைகள் உன் வாழ்க்கையில் நிறைவேறும். நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் அன்பு என்றென்றும் உன்னோடு இருக்கும். நான் உன் அருகில் இருக்கிறேன். உன் மூச்சில் நான் இருக்கிறேன். உன் இதயத் துடிப்பில் நான் இருக்கிறேன். உன் ஆன்மாவின் ஆழங்களில் நான் உறைகிறேன். நீ என்னை மறந்துவிடினாலும் நான் உன்னை ஒருபோதும் மறந்துவிட மாட்டேன். உன் பிறந்த நாளிலிருந்து உன்னை தாங்குகிறவன் நானே. உன் வாழ்வின் கடைசி வரை உன்னோடு இருப்பவன் நானே. நீ சில சமயம் உன்னையே கேட்கிறாய், என் வாழ்க்கைக்கு அர்த்தமுண்டா? நான் ஏன் இங்கே இருக்கிறேன்? என் பிள்ளையே, உன் வாழ்வு வீணாகாது. நீ என் கரங்களில் வடிவமைக்கப்பட்ட ஓர் அழகான பானை. உன் ஒவ்வொரு நாளும் என் திட்டத்தில் ஒரு பக்கமே. உன் கண்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் நான் உன் நாள்களை நியமிக்கிறேன். உன் அடிகள் என் வழிகளில் நிலை பெறுகின்றன. உன் சுவாசங்கள் என் அன்பின் சாட்சிகள். உன் கண்ணீர் வீணாகாது. ஒவ்வொரு துளியும் என் கரங்களில் சேமிக்கப்படுகிறது. அவை உன் சாட்சிகளாக மாறும். இன்று உன்னை வலியடக்கும் விஷயம் நாளை உன் சாட்சியாய் நிற்கும். உன் காயங்கள் குணமாகும். அந்தக் காயங்கள் உன் பலத்தை வெளிப்படுத்தும். பிள்ளையே, நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீரும் என் இருதயத்தை தொட்டுவிடுகிறது. உன் வலியை நான் உணர்கிறேன். அதற்காகத்தான் என் காயங்களில் உனக்குச் சுகம் உள்ளது. என் பிள்ளையே, சில நேரங்களில் நீ உன் பாதையைத் தவறிவிடுகிறாய். உன் இதயம் இருளால் மூடப்படுகிறது. உலகத்தின் குரல்கள் உன்னை திசை திருப்புகின்றன. ஆனால் என் குரல் எப்போதும் உன்னை அழைக்கிறது. என் பிள்ளையே, இங்கே வா, நான் உனக்கு ஓய்வு கொடுக்கிறேன்.
உன் ஆன்மா சோர்ந்து விட்டாலும் என் அன்பில் நீ சாந்தி காணுவாய். உன் மனம் களைப்புற்றாலும் என் வார்த்தையில் நீ வலிமை காணுவாய். நீ எவ்வளவு சிறியவனாக இருந்தாலும் என் கண்களில் நீ விலைமதிப்பற்றவன். கடலில் மணல் துகள்கள் எண்ணிக்கையில்லாமல் இருந்தாலும் உன்னைப் பற்றிய என் சிந்தனைகள் அதைவிட அதிகம். வானத்தில் நட்சத்திரங்கள் பிரகாசித்தாலும் உன் பெயர் என் இதயத்தில் பிரகாசிக்கிறது. பூமியின் ராஜாக்கள் தங்கள் அரியணையில் அமர்ந்தாலும் என் அரியணையின் அருகில் நான் உனக்கு இடம் வைத்திருக்கிறேன். நீ என் குழந்தை, என் வாரிசு, என் மகிழ்ச்சி. உன் வாழ்க்கையின் பாதையில் புயல்கள் வரும். சில நேரங்களில் அந்த புயல் உன்னை நசுக்கிவிடும் போலத் தோன்றும். ஆனால் நினைவில் கொள், நான் புயலை அடக்கும் தேவன். என் வார்த்தை மட்டும் போதும், அலைகள் அடங்கிவிடும். உன் மனம் கலங்கினாலும் என் சமாதானம் அதை அமைதியாக்கும். நீ பயப்படும்போது என் கரம் உன்னைத் தாங்கும். பிள்ளையே, எந்தப் புயலும் உன்னை விழுங்காது. ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் நம்பிக்கையை பிடித்துக்கொள். நம்பிக்கை ஒரு விதை போல. அது சிறியதாகத் தோன்றினாலும் நிலத்தில் விழும்போது பெரும் மரமாக வளரும். அந்த மரத்தின் நிழலில் பலர் ஓய்வு பெறுவார்கள். அதுபோல உன் நம்பிக்கை உன் வாழ்க்கையையே அல்ல, பிறரின் வாழ்க்கையையும் ஆசீர்வதிக்கும். பிள்ளையே, உன் நம்பிக்கையை ஒருபோதும் கைவிடாதே. அது உன் எதிர்காலத்தை உருவாக்கும். உலகம் உனக்குச் சொல்வது, நீ பலவீனன், நீ தகுதியற்றவன். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், நீ என் வல்லமையில் பலவான், என் கிருபையில் தகுதியானவன். நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன், உன்னை அழைத்தேன், உன்னை சாட்சியாக்கினேன். உன் குறைகளை மறைத்து என் கிருபையால் உன்னை பூர்த்தி செய்கிறேன். உன் பலவீனம் என் வல்லமையின் இருக்கை. எனவே என் பிள்ளையே, உன் குறைகளை பார்த்து சோர்ந்து போகாதே. என் கிருபை உனக்கு போதுமானது. என் பிள்ளையே, நீ சில நேரங்களில் உன் எதிரிகளைப் பார்த்து பயப்படுகிறாய். அவர்கள் உன்னை துன்புறுத்துகிறார்கள், உன்னை சோதிக்கிறார்கள். ஆனால் நினைவில் கொள், நான் உன் போரில் உன் பக்கத்தில் நிற்கிறேன். நீ அமைதியாக இருந்தாலும் நான் உனக்காகப் போராடுவேன். உன் எதிரிகள் உன்னிடம் எழுந்தாலும் அவர்கள் உன் முன்னிலையில் விழுந்து போவார்கள். உன் வலிமையால் அல்ல, என் வல்லமையால். என் இரத்தம் உன் பாதுகாப்பு, என் சிலுவை உன் வெற்றி. பிள்ளையே, என் ஆவியானவர் உன் உள்ளத்தில் பேசுகிறார். அது உன் மனதில் ஒரு மென்மையான குரல் போல தோன்றும். சில நேரங்களில் அது உன்னை நிறுத்துகிறது, சில நேரங்களில் அது உன்னை தூண்டுகிறது. அந்தக் குரலைக் கேட்டு நடந்தால் நீ வழிதவரமாட்டாய். என் ஆவி உனக்கு அறிவைத் தருவார், ஆறுதலையும் தருவார். என் ஆவியில் நீ நடக்கும்போது உன் வாழ்க்கை பயனற்றதாக இருக்காது. உன் வாழ்வில் அன்பு நிரம்பட்டும். அன்பில்லாத வாழ்வு ஒரு வற்றிய மரம் போல.
ஆனால் அன்புடன் வாழும் வாழ்க்கை பசுமை நிறைந்த தோட்டம் போல. அன்பே என் இயல்பு, அன்பே என் வழி. நீ அன்பில் நடக்கும்போது நீ என் முகத்தின் பிரதிபலிப்பு ஆகிறாய். உன் வார்த்தைகள் அன்புடன் இருக்கட்டும், உன் செயல்கள் கருணையுடன் இருக்கட்டும், உன் இதயம் பாசத்துடன் இருக்கட்டும். அன்பே உலகை மாற்றும் சக்தி. என் பிள்ளையே, நீ உன் வாழ்வில் சாட்சியாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையை பார்த்து பிறர் என் அன்பை அறியட்டும். உன் வார்த்தைகளை விட உன் நடத்தை அவர்களைத் தொடட்டும். உன் சிறிய செயல்கள் கூட என் ராஜ்யத்தில் பெரியதாக மதிக்கப்படும். பசியோரை பசியடக்குவது, துக்கமுற்றோரின் கண்ணீரைத் துடைப்பது, தனிமையில் இருக்கும் ஒருவருக்கு துணையாக இருப்பது, இவையெல்லாம் என்னை மகிழ்விக்கும். நீ இவை செய்தால் அது என்னிடமே செய்ததாக இருக்கும். பிள்ளையே, உன் மனதில் எப்போதும் சமாதானம் நிலைத்திருக்கட்டும். உலகம் தரும் சமாதானம் தற்காலிகம். ஆனால் நான் தரும் சமாதானம் என்றென்றும் நிலைத்திருக்கும். அது உன் இதயத்தை பாதுகாக்கும், உன் சிந்தனையை நிம்மதியுடன் நிரப்பும். புயல் மத்தியிலும் கப்பலைக் காப்பாற்றும் துறைமுகம் போல என் சமாதானம் உன்னை நிலைநிறுத்தும். உன் வாழ்வு இங்கே குறுகிய பயணம்தான், ஆனால் உன் ஆன்மா என்றென்றும் நிலைத்திருக்கும். நான் உனக்காக வானத்தில் இடம் தயார் செய்திருக்கிறேன். அங்கே வலி இல்லை, கண்ணீர் இல்லை, இருள் இல்லை. என் ஒளியில் என்றென்றும் வாழ்வாய். பிள்ளையே, அந்த நாளுக்காக உன் இதயத்தை தயார்படுத்து. உன் பார்வையை பூமியில் அல்ல, வானத்தில் வைத்துக்கொள். என் வருகை நெருங்கி வருகிறது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை எளிதல்ல. ஆனால் நினைவில் கொள், நீ ஒருவனாக இல்லை. என் கரம் உன்னை தாங்குகிறது. என் ஆவி உன்னை வழிநடத்துகிறான். என் வார்த்தை உன் பாதையை வெளிச்சமாக்குகிறது. என் அன்பு உன்னைச் சூழ்கிறது. என் கிருபை உன்னை பூர்த்தி செய்கிறது. நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ அழுதாலும் நான் உன் கண்ணீரைத் துடைப்பேன். நீ சிரித்தாலும் என் இதயம் மகிழும். பிள்ளையே, நீ என் பிள்ளை, நான் உன் அப்பா. இந்த உண்மையை ஒருபோதும் மறந்துவிடாதே. என் அன்பு உன்னை என்றும் காப்பாற்றும். என் கரம் உன்னை என்றும் தாங்கும். என் ஒளி உன்னை என்றும் வழிநடத்தும். நான் உன்னோடு இருக்கிறேன், என்றும் இருக்கிறேன்.